அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிற்பங்களின் அழகு மற்றும் வரலாற்றை நினைவு கூறும் கண்கொள்ளா காட்சியாக விளங்கக்கூடிய அற்புதமான மலையான புகழ்பெற்ற குடுமியான் மலையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க சொந்தங்களை, வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். புதுக்கோட்டையிலிருந்து ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து ஏறத்தாழ 67 கிலோமீட்டர் தொலைவிலும் சிற்பங்களில் புகழ்பெற்ற குடுமியான் மலை அமைந்துள்ளது. இந்த மலையோட சிறப்புகள் என்னெல்லாம் கேட்டீங்கன்னா, குடுமியான் மலை அழகான இயற்கை சூழலில் மலைக்குன்றுகளை சுற்றி அமைந்துள்ளதால் நம் கண்களுக்கு அழகாக காட்சியளிக்கும். இங்கு சென்றால் இயற்கையில் அமைந்துள்ள குகை கோவில்கள், குடைவரை கோவில்கள் உள்ள பழங்கால வரலாறுகள் மற்றும் கலையை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இங்கிருந்து சிறிது தூரம் நடைபயணமாக சென்றால் மலைக்குன்றின் மேல் சிவபெருமான் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த கோவிலை சுற்றி 4 சிறு கோவில்களும் அவற்றில் சிற்பங்களும் காண்பவர் கண்களுக்கு விருந்தாக காட்சியளிக்கும் விதத்தில் அமைந்திருக்கும். குடுமியான் மலையின் முகப்பு பகுதியில் இந்திய இசை வரலாற்றிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த நாம் பார்ப்பதற்கு அற்புதமாக இருக்கும் இசை கல்வெட்டுக்கள் அமைந்திருக்கின்றன. இந்த மலையில் அமைந்துள்ள சிற்பங்களின் அழகுகள் நம்முடைய மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் அமைந்திருக்கும். அவற்றில் ஒன்றாக சிவன் வீணை வாசிப்பது போல் காட்சியளிக்கும் சிற்பங்களை நாம் கண்டுகளிக்கலாம். இங்கு சிற்பங்கள் மலை மீது வரிசையாக இருப்பதை பார்க்கும் பொழுது நம்மை வியப்பில் ஆழ்த்தும். குடுமியான் மலையில் புகழ்பெற்ற ஆயிரங்கால் மண்டபம் அமைந்துள்ளது. நாம் இவற்றின் கட்டிட அமைப்புகளை பார்த்து கண்டு ரசிக்க முடியும். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் பண்ணையும், அதாவது அண்ணா பண்ணை என்றழைப்பார்கள், அந்த பண்ணையும் குடுமியான் மலையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சரி, இந்த குடுமியான் மலைக்கு எப்படி செல்வது? புதுக்கோட்டையிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. எப்போது போகலாம்? அனைத்து காலங்களிலேயுமே நீங்க போகலாம். பார்க்க வேண்டிய இடங்கள் சித்தன்னவாசல், திருமயம் கோட்டை, விராலிமலை. என்ன சொந்தங்களே, புகழ்பெற்ற குடுமியான் மலைக்கு கிளம்பியிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். இந்த புகழ்பெற்ற குடுமியான் மலைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா? போயிருந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மலையை பத்தின தகவல் உங்களுக்கு தெரிஞ்சா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரியான அருமையான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.